வணக்கம் நண்பர்களே. இன்று நமது திருக்குறள் கதைகள் தொடரில் இரண்டாவது கதையை பார்க்கப் போகிறோம். பாண்டிய நாட்டில் உள்ள வேதாபுரம் என்ற ஊரில் ரவி என்ற ஒரு இளைஞர் வாழ்ந்தார். அவருக்கு நூல்கள் மீது பிரம்மாண்டமான ஆர்வம். சிறு வயதிலிருந்தே நூற்றுக்கணக்கான புத்தகங்களை படித்ததால் அனைவரும் அவரை நடக்கும் நூலகம் என்று அழைத்தனர். ஆனால் ரவிக்கு பணிவு என்ற நல்ல பண்பு இல்லை. ஒரு நாள் பெரிய ஞானமும் அனுபவமும் கொண்ட ஒரு மூதாட்டி அந்த ஊருக்கு வருவதாக அறிவிப்பு வந்தது. ரவி, நான் என் புத்திசாலித்தனத்தால் அவரை வெல்லணும் என்று எண்ணினார். அடுத்த நாள் அந்த மூதாட்டியிடம் சென்று பெருமையாக, நான் நூறு புத்தகங்களை படித்திருக்கிறேன். உங்களிடம் என்ன கற்றுக்கொள்வது இருக்கிறது என்று கேட்டார். மூதாட்டி அமைதியாகச் சிரித்தவாறு, கண்ணா, முதலில் இறைவனை நினைத்து வணங்கி உரையாடலைத் தொடங்குவோம். உங்கள் காலணியை எடுத்து வையுங்கள் என்றார். ஆனால் ரவி சிரித்துவிட்டு, நான் யாரையும் வணங்க மாட்டேன் என்று சொன்னார். அப்போது மூதாட்டி மெதுவாக, ஆனால் உறுதியுடன் கூறினார். நீ படித்ததை விட அந்த அறிவை எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதுதான் முக்கியம். மரியாதையும் பணிவும் இல்லாத அறிவால் என்ன பயன்? இந்த வார்த்தைகள் ரவியின் மனதை உருக்கின. உடனே அவர் காலணியை எடுத்து வைத்து இறைவனை நினைத்து வணங்கி பணிவுடன் நின்றார். அன்று முதல் அவர் உண்மையான அறிவாளியாக மாறினார். இந்த கதையின் இறுதியில் திருவள்ளுவர் சொல்வது, கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதாவது, ஒருவர் எவ்வளவு கற்றிருந்தாலும் தன்னை விட அறிவும் அனுபவமும் உள்ளவர்களை மரியாதையுடன் வணங்கத் தெரியவில்லை என்றால் அந்த கல்விக்கு பயனில்லை. இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மேலும் இப்படியான வீடியோக்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.